மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நல்லாட்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை பல சீர்மிகு வளர்ச்சிகளை தன் வரலாற்றில் எட்டியுள்ளது. முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களாக மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ஆயிரத்து ஐநூறாக உயர்த்தியது. அவர்களுக்கான பராமரிப்பு உதவித்தொகையை ஆயிரத்து ஐநூறிலிருந்து இரண்டாயிரமாக உயர்த்தியது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சிறப்பு பள்ளி மாணாக்கர்களுக்கு உணவூட்டும் மானியம் ரூபாய் தொள்ளாயிரத்திலிருந்து ரூபாய் ஆயிரத்து இருநூறாக உயர்த்தியது போன்ற பல சிறப்பான திட்டங்களால் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளும் இன்று திறனுற்று பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் சேலம் மாவட்டத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகிறது அரசு செவி மாற்றுத்திறன் சிறப்பு பள்ளி. இப்பள்ளி ஆண் பெண் இருபாலருக்குமான உண்டு உறைவிட பள்ளியாகவும் செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியின் நீண்ட நாள் கோரிக்கை தங்களுக்கென்ற சொந்த பள்ளி கட்டிடம் வேண்டும் என்பதே. இம்மாணாக்கர்களின் கனவுகளுக்கு சிறகு பூட்டும் விதமாக சேலம் மாவட்டம் கொண்டப்ப நாயக்கன்பட்டி கிராமத்தில் கட்டிடம் கட்டுவதற்கு ஒன்று புள்ளி மூன்று ஒன்று ஏக்கர் பரப்பளவில் நிலம் தெரிவு செய்யப்பட்டு ரூபாய் ஆறு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் இரண்டு தளங்கள், பதினைந்து வகுப்பறைகளுடன் கூடிய பள்ளிக்கூட கட்டிடம், மாணவியர் விடுதி, மாணவர் விடுதி, மாணவர்கள் கழிப்பறை, மாணவியர் கழிப்பறை, கலையரங்கம், விளையாட்டு மைதானம் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகளோடு இப்பள்ளிக்கூடம் சிறப்பாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பெரிய செவிமாற்றுத்திறன் சிறப்பு பள்ளி என்ற பெருமையை சுமந்து நிற்கும் சிறப்பு பள்ளியினை திறந்து வைத்து மாற்றுத்திறனாளி மாணவர்களின் ஆக்கத்திற்கு ஊக்கமாய் பெரிதும் துணை நிற்கும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி அறிதல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது நாள் வரை என்னுடைய பள்ளி வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்தது. தற்போது புதிய பள்ளி கட்டிடம் ஏற்காடு அடிவாரத்திலேயே கணினி ஆய்வகம், உயர் தொழில்நுட்ப வகுப்பறை, ஆண்கள் பெண்கள் விடுதி என அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய பள்ளி கட்டிடத்தை எங்களுக்கு கட்டி கொடுத்தமைக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மருத்துவத்துறையின் மகத்தான வளர்ச்சி மனிதர்களை தேடிச் சென்று மகிழ்ச்சியளிக்கும் விதமாகவும் மன ஆறுதல் கொள்ளும் விதமாகவும் மலர்ந்துள்ளதற்கு இஃதும் ஓர் எடுத்துக்காட்டு எனும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அமுத மொழிக்கேற்ப மருத்துவம், காவல் மற்றும் தீயணைப்பு போன்ற உதவிகளுக்கு அவசரகால நண்பனாக இருபத்தி நான்கு மணி நேரமும் கட்டணமில்லாமல் செயல்படும் வண்ணம் நூற்றி எட்டு அவசரகால ஊர்தி சேவையினை டாக்டர் கலைஞர் அவர்கள் தம் பொற்கரங்களால் தொடங்கி வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நூற்றி எட்டு அவசரகால ஊர்தி சேவைகள் துரிதப்படுத்தப்பட்டு வெள்ளப் பகுதிகளில் பாதிக்கப்பட்ட நான்காயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஓரு பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். இதுவரை ஒரு கோடியே ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைந்துள்ளனர். தற்பொழுது அறுபத்தி இரண்டு புதிய அவசரகால ஊர்திகளை தமிழ்நாட்டுக்கு அர்ப்பணிக்கின்றார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் கூரிய தொலைநோக்கு பார்வையால் தொடங்கப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய செயல்பாடுகளால் மேம்படுத்தப்பட்ட நூற்றி எட்டு அவசரகால ஊர்திகளின் உயிர்காக்கும் உன்னத பயணம் என்றென்றும் தொடர்ந்திட நல்வாய்ப்பு நல்கி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.